இந்த லூசு என்ன பண்ணுது? பார்த்து பார்த்து என்னமோ பார்த்துக்கின்னு பேசினே இருக்குது. இது ட்ரெஸ்ஸும் ஆளும் பாரா, ட்ரெஸ்ஸா போட்டுக்குது இது. ஐயோ, உங்க வீட்டுல எப்படித்தான் வளர்த்தாங்களோ தெரியலதா. ஒரு பொம்பளை புள்ளைனா அடக்கு ஒடுக்கமா ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்க வீட்டுல வளர்த்தா தானே இது ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணுவான். பாரு, பாம்பளை பசங்க போற கால் சட்டை எல்லாம் போட்டுன்னு உட்காந்து இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வெளியே எங்கன்னா போக முடியுமா? வீட்டுல ஒரு ஆம்பளை பையன் இருக்கிறானே, அவன் அவன் மத்தியில இந்த மாதிரியா ட்ரெஸ் போட்டுன்னு இருக்குது. என்னத்தான் கலாச்சாரமோ தெரியல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, காலையில குளிச்சோமா, ஒரு கோயிலுக்கு போனோமா, வந்தோமா, வீட்டுல இருக்க வேலையெல்லாம் செய்வோம். மதியம் சாப்பாடு செஞ்சு ராணி செஞ்சதுக்கு அப்புறம் படைக்கிறதுக்கு அந்த பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணுமே. அதெல்லாம் ரெடி பண்ணா என்ன, இங்க செல்போன் உட்காந்து ஓடின்னு உட்காந்து இருக்குது பாரு. ஐயோ, இந்த பாட்டி வேற வருதே, இதான் சொல்லுமே. ஐயோ, இதை யாருங்க கூட்டா? இவ்வளவு நேரம் சந்தோஷமா இருக்குன்னு பேசிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே தலைவலி வந்துடுச்சா? சரி சரி, நாம அதை கண்டுக்காம செல்லை யூஸ் பண்ணிட்டே இருப்போம். இங்க வந்ததுன்னா ஏதாவது சொல்லுமே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வேலையெல்லாம் செஞ்சு பழகினா தானே கட்டின் போற வீட்டுல நல்லா வேலை செய்ய முடியும். இதெல்லாம் எங்க போய் என்னத்த குடும்பம் நடத்தி குப்பை கொட்ட போதோ தெரியல. இங்கேயே அப்படி உட்காந்து இருக்குது. அங்கதான் வீட்டுல எந்த வேலையும் செய்யறது கிடையாது. இங்க ஊருக்கு வந்தேன்னா ஒரு நா ஒரு ஏதோ நாலு வேலையை எடுத்து போட்டு செய்வோன்னு இல்ல, உட்காந்து இருக்குது பாரு. வீட்டுல ஆக்கி வச்சாங்கன்னா எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு தின்ட்டு தின்ட்டு வீட்டுல உட்காந்துக்கிறதா இதுக்கு வேலை. அப்ப கூட உடம்பு சதை பிடிக்குதா பாரு. நல்லா வேலை செஞ்சா தானே, ஏதாவது தின்னுனே உட்காந்துருந்தா இப்படிதான் இருக்கும். நல்லா நல்ல சாப்பாடா சாப்பிடணும், ஓடி ஆடி வேலை செய்யணும், அப்பதான் உடம்பு ஏறும். இந்த மாதிரி உட்காந்து இருந்தா இப்படியா தான் இருக்கும். கட்டின்னு போறவன் என்ன சொல்லுவான்? இந்த இது என்ன இதெல்லாம்? ஏம்மா ஏம்மா ஒண்ணுதாம்மா, தலை குனிஞ்சபடியா உட்காந்து இருக்கிறியா? உனக்கு ஏதாவது கழுத்து வலி இருந்துற போதே கொஞ்சம் நிமிருமா. ஐயோ, இதுகிட்ட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், என்ன நேராவே என்கிட்டயே வருதே. ஐயோ, இது எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. ம், சரி சமாளிப்போம். ஆ சொல்லுங்க பாட்டி, என்ன வேணும்? என்னது என்ன வேணுமா? நான் என்னத்து வாங்கிட்ட கேட்க போறேன்? என்னம்மா இங்க உட்காந்து இருக்கிற, செல்ல நோண்டி உட்காந்து இருக்கிற, அங்க ராணி தனியா வேலை செய்யறாளே, அவ கூட போய் கூட மாடாத வேலை செய்யலாம்ல. பாட்டி சமையல் தான் செய்யறாங்க. ராணி அத்தையே தனியா செஞ்சுக்கிறேன்ட்டாங்க, என்ன எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதான் சரின்ட்டு இங்க வந்து காத்தோட்டமா உட்காந்து இருக்கேன் பாட்டி. வேலை இருந்தா நானே செய்ய மாட்டேனா? எந்த வேலையும் கிடையாது. ஜாமான் விளக்கியாச்சு, துணி துவைச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சே. என்னது எந்த வேலையும் கிடையாதா? எந்த வேலையும் இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா?
ஆ அப்புறம் என்ன பாட்டி, என்ன வேலை இருக்கு? ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நான் செய்யறேன். ஏம்மா இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை தானே, அது உனக்கு தெரியல? ராணி சாப்பாடு செய்யறா, அடுத்து படைக்கிறதுக்கு வந்து பூஜை ரூமுக்கு போவா. நீ என்ன பண்ணணும், எல்லாத்தையும் எடுத்து அந்த தட்டு விளக்கு காமாட்சி விளக்கு எல்லாம் எடுத்து கழுவி அதுல மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி ரூம் ரெடி பண்ணி வாழை இலை எடுத்துன்னு வந்து வைக்கலாம்ல. இவ்வளோ வேலை இருக்குது, இதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும் மாமா, நீயே செய்ய மாட்டியா? ஐயோ இந்த வேலை வேற இருக்கா? சே, எப்படியோ நம்ம கிட்ட ஒரு வேலையை இந்த பாட்டி கொடுத்துருச்சே. சரி சரி போய் செய்யணும்னு சொல்லுவோம். பாட்டி மதியம் தானே படைக்க போறாங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் போய் எல்லாத்தையும் செஞ்சுனா கரெக்டா இருக்கும் பாட்டி, நான் போயிட்டு இதை செய்யறேன். என்னது அரை மணி நேரம் கழிச்சு போய் செய்ய போறியா? என்னம்மா நீ ஒரு வேலை சொன்னா உடனே போய் செய்யணுமா? அப்புறம் நேரம் கடத்தக்கூடாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல விஷயமா? இதெல்லாம் உங்க வீட்டுல இதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா? ஒரு வேலைன்னா அப்ப போய் முடிச்சிடணும், அடுத்தடுத்து வேலை ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். நம்ம இந்த வேலையை அப்புறம் செய்யலாம், இந்த வேலையை அப்புறம் செய்யலாம்னு வச்சோன்னா அது நடக்கவே நடக்காது. வீட்டுல வேலை இருக்கா, இழுத்து போட்டு செஞ்சு முடிச்சிடணும், புரியுதா? போ போய் இப்பயே செய் போ. சீக்கிரம் ராணி சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உடனே படைச்சிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், புரியுதா? நீ அப்பதான் போய் அந்த இதெல்லாம் வளைக்கின்னு பொட்டு வச்சுனா லேட் ஆயிடும், போ. ஆ சரிங்க பாட்டி, இதை போறேன். என்னது இதோ போறியா? இதோ போறேன் இதோ போறேன்னு சொல்லிட்டு நாற்காலியிலே தான் உட்காந்துக்கிறேன், இறங்கி கொடுக்கணும்னு ஓடுறது இல்ல. வயிற்று புள்ள காரணமா தெரியல. ஆ இந்த பாட்டி என்னென்ன சொல்லுது பாரு, வேலை போய் செய்ய மாட்டாங்க, நம்மள போக வைக்கிறதுலயே குறியா இருக்குது. சரி ஏந்து போவோம். பாட்டி இதோ கிளம்பிட்டேன், போயிட்டு எல்லா வேலையும் செய்யறேன் நானு. ஆ சரிம்மா சரிம்மா, போ போ போய் செய் போ போ. சரி இவன் பின்னாடியே போய் பார்ப்போம், இவன் நல்லா வேலை செய்யறாளா இல்ல வேலை செய்யறவன் நடிக்கிறாளா பார்ப்போம். இவனோட திறமை எல்லாம் இதுல தெரிஞ்சிரும் பாரு. என்ன பண்ணலாம்? மணிமேகலை பியூட்டி பார்லர் வைங்கன்னு சொன்னதுல இருந்து நமக்கு மைண்ட்ல அதை பத்தியே சிந்தனையா இருக்குது. பியூட்டி பார்லர் வைக்கணும்னா அது கொஞ்சம் செலவாகுமே, யார் நமக்கு காசு தரது? அப்படியே இங்க வைக்கிறதுனா கூட நமக்குன்னு ஒரு தனியா இடம் வேணும். எப்படி பண்ணலாம்? எனக்கு வேற அதே சிந்தனையாவே இருக்கே, என்ன பண்ணலாம்? இதை பத்தி நம்ம வீட்டுல சொன்னா நம்மளை ஏத்துப்பாங்களா? நம்மளே திட்டுவாங்க. என்ன பண்றது? யார்கிட்ட காசு வாங்குறது? முத அது காசு செலவு ஆகுமே. சரி சிம்பிளா ஆரம்பிக்கணும்னா கூட ஓரளவுக்காவது காசு வேணும். அதுக்கு இல்லாம கொஞ்சம் என்னென்ன பொருள் வாங்கணும்னு நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டி பார்லருக்கு போயிட்டு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுட்டு வந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஏன்னா முன்ன நம்ம வாடகை வீட்டுல இருந்தோம், அங்க வந்து நமக்கு வசதி இல்லாம நம்ம ஆரம்பிக்கல. இங்கதான் சொந்த வீடு, இவ்வளவு பெரிய வீடு இருக்குது. இங்க ஏதாவது ஒரு இடத்த முன் முன்பக்கம் ஏதாவது ஒரு இடத்த எடுத்துக்கிட்டு செஞ்சிட வேண்டியதான். ஆமாடி பூமாரியே, ஏமா பூமாரியே, அம்மா வா, உள்ளதா இருக்க, உள்ள வா. ஏமா பூமாரியே, என்னம்மா ஏதோ சிந்தனையா இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன பலமான யோசனை?
ஆமா அதுவா, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே ஒரு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கணும் எனக்கு ஒரு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீ தான் அந்த வீட்டுல இருந்தப்ப இங்க எப்படி செய்ய முடியும், அதுக்கெல்லாம் இங்க வந்து வசதி இல்லை அப்படின்னு சொன்னேன். அதான் இப்ப நாங்க இந்த வீட்டுல தான் இருக்கிறோம், இங்க எவ்வளவு பெரிய வீடா இருக்கு, இடம்லாம் இருக்குல்ல, அதான் ஆரம்பிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அம்மாரியே பூமாரியே, இன்னும் அதே சிந்தனையில தான் இருக்கே நீ. அது சும்மா சொன்னா சரின்ட்டு நான் சொன்ன சமாளிக்கிறதுக்காக அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? அதுக்கெல்லாம் யார் காசு தருது உனக்கு? நாமளே இங்க வந்து உங்க அத்தை வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், இங்க நமக்கு சோத்துக்கே அவங்க தான் நமக்கு வழி செய்யறாங்க. இதெல்லாம் இங்க அவங்க இடத்த எடுத்துக்கினு நமக்கு யாரு செலவு பண்றது? இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற காரியமா இது? அட போமா, உன்கிட்ட சொன்ன பாரு, எப்பதான் இது நடக்கிற காரியம் சொல்லியிருக்கேன். எது சொன்னாலும் சரி, இதெல்லாம் நடக்கிற காரியமா, இது சரிப்பட்டு வருமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதை பத்தி யோசிக்காத, வீட்டு இதே தான் நீ சொல்லிட்டே இருக்கிற. எப்பயாவது ஆ சரி பூமாரி, உனக்கு துணையா நான் இருக்கிறேன், எப்பயாவது ஏதாவது சொல்லியிருக்கேன் நீ? உனக்கு நான் எவ்வளவு ஐடியா சொல்லியிருக்கேன். அம்மா வீட்டுல சும்மா தானே இருக்கிறேன், ஏதாவது ஒரு பிசினஸ் மாதிரி வீட்லயே பண்ணு சொல்லியிருக்கேன், அதுக்கும் ஒத்துக்க மாட்டேன். என்னையும் ஏதாவது செய்யலான்னு பார்த்தாலும் விட மாட்டேன் நீ. என்னம்மா நீ? ஐயோ பூமாரி, உனக்கு என்னடி இதுல அவசியம்? நீ எதுக்கு வேலை செய்யணும்ன்ற நானு? நீ வேலை செஞ்சாதான் உங்க சாப்பாடு வழி கிடையாது. உங்க அப்பாவும் உங்க அண்ணனும் வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க, மாசம் மாசம் காசு வருது, அதை விட என்ன நமக்கு? நீ வேலை செஞ்சாதான் நமக்கு வந்து எல்லாம் கிடைக்கும்னு அர்த்தமா? ஏன் நீ அதை பத்தி யோசிச்சுன்னு இருக்கிற? உனக்கு ஆசையா? அது ஆசையாவே வச்சிரு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. உன்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் நானு. இப்பதான் பியூட்டி பார்லர் ஆரம்பிக்க போறேன், அதை ஆரம்பிக்க போறேன்னு. நீ ஆம்பளை பிள்ளையா நீ? உனக்கு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டு நீ அதை செய்யறதுக்கு எங்கேயோ வேற ஒரு வீட்டுக்கு கட்டின்னு போக போறேன் இன்னும் அந்த ஒரு வருஷத்துல. உனக்கு என்ன பிசினஸ் கேட்கறேன் நானு. அம்மா செய்யற வரைக்கும் செய்ய வேண்டியதான். அப்ப சும்மா வீட்டுல தானே இருக்கிறேன். இப்ப இந்த வீட்டுல நான் என்ன பண்றேன், எனக்கு என்ன வேலை சொல்லு? அக்கா இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க இருக்காங்களா இருக்காளா, அவங்க வேலையெல்லாம் செய்யறாங்க, எனக்கு என்ன வேலை இந்த வீட்டுல? நான் என்ன இப்பயே கல்யாணம் பண்ணிக்க போறேன்? நான் நான் வந்து இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும், ஓகேவா? அது வரைக்கும் சும்மா இருக்க வேணாம்னு சொல்றேன் நானு. ஒரு பிசினஸ் செய்யறதுல இல்லைன்னா தப்பு இருக்கு. அம்மாடி பூமாரி, நீ எவ்வளவு யோசிக்கிற புள்ள நீ, உனக்கு சொல்றதே விளங்கலையா உனக்கு? இதுல தப்பு இருக்கு சரி இருக்குலாம் அர்த்தம் கிடையாது. உனக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது, நீ வந்து வேற வேற வீட்டுக்கு போக போற நீ, புரியுதா? ஐயோ இருக்கட்டுமா, இப்ப நான் என்ன சொல்றேன் நானு போக மாட்டேன், இங்கே இருக்க நான் சொல்றேன் நானு வேற வீட்டுக்கு போக போறேன், அது வரைக்கும் செய்யறேன் தானே சொல்றேன். ஐயோ என்னம்மா நீ, நான் சொல்றதே கேட்க கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கியா? சரி போ, நீ ஏதாவது செஞ்சுட்டு போ, எனக்கு என்ன, உனக்கு காசு யார் கொடுக்குறாங்க நான் பாக்குறேன், உனக்கு காசு கொடுக்குற மாதிரி நீ செஞ்சுக்க போ. எனக்கு எங்க அப்பா கொடுக்க போறாரு, எங்க அப்பாவுக்கு நான் செல்ல பிள்ளை, எங்க அப்பா எனக்கு காசு அனுப்ப போறாரு, சொன்னா என் அக்கௌண்ட்ல போட போறாரு, மாசம் மாசம் உன் அக்கௌண்ட்ல தானே ரெண்டு பேர் போடுறாங்க, நான் அப்பாவோட காசை மட்டும் என் அக்கௌண்ட்ல போட சொல்லி நான் ஆரம்பிச்சிருவேன். அப்ப என்ன பண்ணுவேன்? உங்க அப்பா உன் அக்கௌண்ட்ல காசு போட்டுருவாரா? என் வீட்டுக்காரு என் அக்கௌண்ட்ல தான் காசு போடுவாரு, புரியுதா? எந்த கணக்கு வைக்கனாலும் என்கிட்ட தான் கொடுப்பாரு. இந்தாமா இந்த கணக்கு பாத்துக்கோ, எவ்வளவு செலவு பண்ணுவோம் இந்த பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மொத்த காசும் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறமா செலவு என்ன வேணுமோ அதை வாங்கிப்பாரு. நீ என்ன புதுசா வந்து உங்க அப்பா உனக்கு அனுப்புவாருன்ற பாப்போமா? ஆ பாருமா பாரு, எங்க அப்பா எனக்கு அக்கௌண்ட்ல காசு அனுப்புறாரா இல்லையா நீயே பாரு. நான் போன் பண்ணி சொல்ல போறேன், இந்த மாசம் வர சம்பளம் என் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும்.
ஓ சபதமா? சரி பாப்போம். என் வீட்டுக்காரர் என் மேல பாசமா இருக்காருன்னு வச்சுக்க, என் அக்கௌண்ட்ல பணம் போடுறதான். உன் மேலதான் அவர் பாசமா இருக்கிறாருன்னா உனக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டோம். ஓகே பாப்போம். அம்மா ஒன்னாமா நீ இப்படி பேசுற? அப்பா எனக்காக தான் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறாரு, அது தெரியுமா? என்ன நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், எனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி தரதுக்காகவும் எனக்கு நகை செயின் எல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்காக தான் அவர் சம்பாதிக்க போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது நான் பணம் கேட்டேன் எனக்கு கண்டிப்பா போடுவாரு. நீ சபதம் போறது வேஸ்ட்டுமா. ஐயோ சரிடி அம்மா, உன்கிட்ட பேச முடியுமா? உன்கிட்ட நீ மட்டும் தான் பேசி ஜெயிக்க முடியும், வேற யாரும் உன்கிட்ட பேச முடியாது. இதுக்கு மேல என்ன ஆள விடு. நான் ஒரு வேற விஷயமா உன்கிட்ட பேசலாம்னு வந்தேன், நீ என்னன்னா வேற என்னென்னமோ பேசிட்டு இருக்க. உன்கிட்ட பேசுற அளவுக்கு என்கிட்ட சக்தி கிடையாது. நான் என்ன விஷயம் சொல்ல வந்தேன் நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஆ அப்படி வாமா, இப்ப சபதம் விட்டால அதை கூட கேன்சல் பண்ணிடு, ஓகேவா? என்கிட்ட யாராலையும் ஜெயிக்க முடியாது. சரிம்மா பூமாரி, நீதான் ராஜா, நீதான் ராணி, நீதான் மந்திரி, எல்லாமே நீதான், ஓகேவா? நீதான் வந்து வெற்றியாளரும், போதுமா? சரி, நான் உங்ககிட்ட என்ன விஷயம் தெரியுமா பேச வந்தேன்? நேற்று வந்தாங்களே காமாட்சி குடும்பம், காமாட்சி, மணிமேகலை, சூர்யா, அவங்க குடும்பம். அவங்க குடும்பம் எப்படி, நல்ல குடும்பமா? ஆ நல்ல குடும்பம் தாமா. நல்லா நாம எப்படி இங்க ஜாலியா பேசி சிரிச்சுக்கிட்டு நல்லா நல்லா இதா இருக்கிறோம், அதே மாதிரி தான் அவங்க வீட்லயும். அவர் அந்த காமாட்சி, அவங்க வீட்டுக்காரு, அவங்க மாமனாரு, அந்த சூர்யா இருக்காப்புல அவரு, மணிமேகலை எல்லாருமே நல்லா ஒரு ஜாலியா தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. நல்ல குடும்பமா இருக்குமா. தெரியாதனமா அவங்க வீட்டுக்கு போனாலும் ஆனா அவங்க கூட பழகுறதுல எனக்கு இன்னுமே மறக்க முடியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கோயிலுக்கு இட்டுன்னு போனாங்க, எனக்கு என்னென்ன எப்படி எப்படி என்ன நான் நடந்துக்கணும்ன்றது எல்லாத்தையுமே என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டாங்க. ஆ அப்படியா? சரி, அவங்க குடும்பத்தை பத்தி சொல்லு பாப்போம். அவங்க நல்லவங்க, அவங்க இதெல்லாம் பத்தி விட்டு அது தவிர வேற என்ன உனக்கு விஷயம் தெரியும்? அவங்க வேலை செய்யறது, போறது, அவங்க வீடு, நிலம், அந்த மாதிரி ஏதாவது உனக்கு என்ன விஷயம் தெரியும் சொல்லு.
மகளே ரம்யா, என்னம்மா அப்படி அப்படி நடந்துட்டே இருக்க?
அப்பா ஒரே இடத்துல உட்காந்து இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி நடந்துட்டு இருக்கப்பா, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ சரி, படைக்கிறதுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டாளா அவங்க அம்மா?
தெரியலப்பா, போயிட்டு பாத்துட்டு வந்து சொல்றேன் என்னன்னு.
என்னம்மா ரம்யா, நான் கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில் சொல்றேன், மற்றபடி நீ எதுவுமே பேச மாட்டே. நான் என்னால கோவமா இருக்கேன் என்ன? நானும் பாக்குறேன், என்கிட்ட பேசவே மாட்டேன். உங்க அம்மா கிட்ட பேசுறேன், உங்க அக்கா கிட்ட பேசுறேன், ராகுல் கிட்ட பேசுறேன், நான் என்கிட்ட பேசவே மாட்டேன். என் மேல நான் கோவமா இருக்கியா?
சே சே அப்படிலாம் இல்லப்பா. ஏன்?
இல்லம்மா ரம்யா, உன் வாய் வேணா சொல்லலாம் என் மேல கோவம் இல்லை அப்படின்னு, ஆனா உன் மனசுல இருந்து அது வரலையே. சும்மா வெளிப்படையா என்கிட்ட பேசுறதால உன் முகத்துல ஒரு சிரிப்பு இருக்குதா? முன்னெல்லாம் எப்படி என்கிட்ட பேசுவ நீ? வந்து உட்காந்து என் கூட எல்லாம் பேசி அரட்டை அடிப்ப. இப்ப நான் என்கிட்ட பேசுறதே கிடையாது. அந்த நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணதுல இருந்து என்கிட்ட நீ பேசலன்னு நினைக்கிறேன். ஆமா, அப்ப நான் உன்கிட்ட கோவமா பேசணும், அதுல இருந்து தான் என்கிட்ட வந்து பிடி கொடுத்து பேச மாட்டேன். ஏன் அதான் ஒண்ணும் நடக்கல, அப்புறம் என்ன?
ஐயோ இல்லப்பா, நான் ஒண்ணும் உங்க மேல கோவமாலாம் இல்ல. அதான் நிச்சயதார்த்தமே நடக்கலையே, அப்புறம் என்ன? நீங்க அப்ப என்கிட்ட கோவமா பேசுனீங்க, நான் கூட தான் உங்ககிட்ட கோவமா பேசினேன். அதுக்காக நீங்க என்ன என் மேல கோச்சிட்டா இருக்கீங்க? நான் ஏன் உங்களை கோச்சுக்கு போற சொல்லுங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சும்மா வீட்டுக்குள்ளாரே இருக்கலாம், ஒரே டயர்டா இருக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் நானு. மத்தபடி வேற ஒண்ணும் இல்லப்பா.
ஆ அப்ப என் மேல எதுவும் கோவம் இல்லையா? சரி, வீட்டு உள்ளார இருக்கிறதானே உனக்கு பிரச்சனை, வா எங்கன்னா போயிட்டு வரலாமா?
இல்ல இல்ல வேணாம்ப்பா, அதான் வீட்டு உள்ளாரே அப்படி அப்படி நடந்துட்டே இருக்கேன், டிவி பாக்குறேன். விடுங்க விடுங்க, அதெல்லாம் எங்கேயும் போக தேவையில்ல, விடுங்க.
என்ன மாறாமியா நீ ஏன் பேச மாட்டேங்க கேட்டா வீட்டுக்குள்ளார இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, அதான் பேசலன்ற. சரி வெளியே போலான்னு கூப்பிட்டா வெளியே வர மாட்டேற. என்னதான் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க? சரி சொல்லு, என்கிட்ட எப்படி நீ ஜாலியா பேசுவல, என் என்கிட்ட சொல்லுவல, இப்ப என்ன சொல்லு, உன் மனசுல என்ன இருக்கு சொல்லு. நீ அந்த பையன் ஒருத்தன் சொன்னே அவனை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கியா?
அப்பா விடுங்கப்பா, நீங்க ஏன் அதை பத்திலாம் நினைக்கிறீங்க? விடுங்க, நான் ஒண்ணும் அதை பத்திலாம் நினைக்கவே இல்ல. எப்பயும் போலயே நான் இருந்துக்கிறேன். நீங்க ஏன் அதை பத்திலாம் பேசுறீங்க? விடுங்க, உங்களுக்கு தான் பிடிக்கலல்ல. சரவணை பத்தி பேசுறதுல உங்களுக்கு கோவம் வருது, ஏன் அப்புறம் நீங்க அந்த பேச்சு எடுக்கிறீங்க?
சரிம்மா ரம்யா, நான் தான் கோவப்பட்டேன் இல்லைன்னு சொல்லல. இப்ப என்ன நீ சொல்ல, அப்ப நானே தானே கேக்குறேன், நீ சொல்லு, யாராலும் சொல்லு. என்ன அந்த பையன் உனக்கு வேணுமா சொல்லு.
ஆமா, எனக்கு சரவணன் தான் வேணும். நான் மினி இதுதான் சொன்னேன், நீங்க என் மேல கோவப்பட்டீங்க, கட்டி வைக்க முடியாது சொன்னீங்க. அப்ப இப்ப மட்டும் கேக்குறீங்க, நான் இப்ப என்ன வேணும் நான் சொல்ல போறேன்?
சொல்லுமா ரம்யா, ஏதாவது சொன்னாதான் எனக்கு தெரியும். நீ உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு என்கிட்ட. இந்த மாதிரி சரவணன் தான் எனக்கு வேணும், வேற யாரையும் நான் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு யாராவது தெளிவா என்கிட்ட பேசிட்டு இருப்ப. நான் இப்ப கேக்குறேன் நானு, நீ சொல்லு. என்ன பெரிய இதாயிட போகுது? ரெண்டு பொண்ணுங்களை பெற்று ஒரு பையனை பெற்றிருக்கிற, நான் உங்க அக்காவை கட்டி கொடுத்துட்டேன், அடுத்து ஒன்னு ஒரு நல்ல வீட்டு கட்டி கொடுத்துட்டு அடுத்து ராகுலுக்கு ஒரு நல்ல மருமகளா பாத்துட்டு வர போறேன். அடுத்து அடுத்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதுல என்ன இருக்குது சொல்லு? எனக்கு என்ன தெரியுமா, நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். நீ மானு எங்கேயோ எவனையா போய் காதலிச்சுட்டு வந்து கட்டி வச்சா நம்ம கௌரவம் என்ன வருது? அதான் எனக்கு விஷயம், புரியுதா?
அப்பா நீங்க அந்த பையனை பத்தி விசாரிச்சாதான் எதனா தெரியும். நீங்களே வந்து ஒண்ணுமே இல்லாதவன் நீங்க ஏன் நினைக்கிறீங்க? என்கிட்ட கேட்டீங்களா? நான் சொல்லணும் உங்ககிட்ட ஏதாவது? அந்த பையன் கூட ஒரு நாள் நீங்க எல்லாரும் பீச்சில் யாரோ பார்த்தாங்க சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டீங்க, அவ்வளவுதானே தெரியும். மத்தபடி வேற ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியாமலே நீங்க ஏன் பேசுறீங்க? என்கிட்ட கேட்டா நான் சொல்ல போறேன். உங்க கௌரவம் குறைக்கிற அளவுக்கு நான் என்ன நடந்துக்க போறேன் நானு? அதெல்லாம் எதுவுமே நடக்காது.
சரிம்மா ரம்யா, முன்ன கேட்கல தான் நானு, இப்ப கேட்கறேன் சொல்லு. என்ன அவங்க குடும்பம் எப்படி, அந்த பையனை பத்தி சொல்லு, கேட்கறேன் நானு.
அப்பா சரவண குடும்பமும் ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பமாதான்ப்பா. நம்ம அளவுக்கு இல்லைனாலும் அவங்களும் ஒரு நல்ல வசதியானவங்க தான். அவங்களுக்கு சொத்து இருக்குது, நிலம் இருக்குது, எல்லாமே இருக்கு அவங்களுக்கும். அவங்களும் ஒன்றும் ரொம்பலாம் வந்து இதா இல்லை அவங்க. சரவணனுக்கு வந்து அப்பா இல்லப்பா, அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்க. சரவணனுக்கு மேல ஒரு ரெண்டு பேர் அண்ணங்க இருக்கிறாங்க. அண்ணங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவனுக்கு அடுத்து வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அவங்களுக்கு சொத்துன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கர்ல நிலம் இருக்கு, அதை இப்ப பயிர் வச்சுட்டு இருக்கிறாங்க. சரவணன் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல வேலை செய்யறாப்ல, நாற்பதாயிரம் மாசம் சம்பாதிக்கிறாப்ல. இங்க அவங்களுக்கு வந்து சொந்தமான வீடு இருக்குது, பெரிய வீடு இருக்குது. அவங்க ஆடு மாடு எல்லாமே வச்சிருக்காங்க, நல்ல வசதியாவே இருக்கிறாங்கப்பா. அப்புறம் வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
ஆ சரிம்மா ரம்யா, என்ன இதெல்லாம் வந்து உண்மைதானே? இல்ல ஏதாவது பொய்க்கு ஏதாவது இருக்குதா? ஒண்ணு அவன் வந்து உன்னை ஏமாத்திருக்க போறா, ஏதாவது போய் சொல்லி. ஏன்னா இந்த காலத்துல வந்து இப்படி அப்படி ஏதாவது போய் சொல்லுவாங்க. அவங்க வந்து ஏதாவது வாடகை வீட்டுல இருந்துன்னு அவங்க சொந்த வீடுன்னு சொல்லலாம், ஏதாவது ஒரு குத்தகைக்கு பயிர் வச்சுக்கிட்டு அது அவங்க சொந்த நிலம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய வந்து ஏமாத்துற உலகமா இருக்குது இது. உனக்கு கரெக்டா தெரியுமா? அவனுக்கு இருக்காதெல்லாம்? இல்ல நீ ஏதாவது என்கிட்ட போய் சொல்றியா? இந்த மாதிரி வந்து சரவணன் வேணுன்றதுக்காக போய் சொல்றியா? இந்த மாதிரி எனக்கு சொத்து பத்தெல்லாம் இருந்தா தான் நான் உன்னை வந்து கட்டி கொடுப்பேன்றதா நீ ஏதாவது போய் சொல்றியான்றது என்கிட்ட சொல்லிடணும், புரியுதா? பொய் சொன்னா எனக்கு பிடிக்காது.
இல்லப்பா, இது உண்மைதான், எனக்கு தெரியும். நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? என்னன்னா அந்த அளவுக்கு நீங்க முட்டாள் நினைச்சீங்களா? எல்லாமே எனக்கு தெரியும். நான் இல்ல இது இவ்வளவுலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட உண்மையா சொல்லி நான் கல்யாணம் பண்ணி போறேன். நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? சரவணன் என்கிட்ட பொய் சொல்லல, எனக்கு எல்லாமே தெரியும். நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல. வேற என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
ஆ சரிம்மா ரம்யா, என்கிட்ட சொல்லிட்டல, அவங்க வீட்டு அட்ரஸ் மட்டும் ஒரு பேப்பர்ல எனக்கு எழுதி கொடு. நான் என்னன்னு விசாரிச்சுட்டு மேற்கொண்டு உன்கிட்ட சொல்றேன். என்ன இதுக்காக நீ வந்து என்கிட்ட பேசாமலாம் இருக்காத. மூஞ்ச ஒரு மாதிரி வச்சு நீ இப்படி போற அப்படி பாரு, என்ன பார்த்தா மட்டும் உனக்கு எப்படி தெரியுது? என்ன இதுக்காக நீ வந்து வருத்தப்படாத. நான் உனக்கு எனக்கு அவங்களுக்கு ஒத்து போதுன்னா உனக்கு கட்டி கொடுக்குறேன் நானு, புரியுதா? இப்ப நீ சொன்னது ஏதாவது போய் இருந்ததுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். நீ வந்து அவனை கட்டிக்கிற ஆசையை மறந்துடணும்.
என்னங்க என்னங்க அப்பா, நான் சொன்னது எல்லாமே உண்மைதான். இதுல எந்த விதமான பொய்யும் கிடையாது. உங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னா நீங்க போயிட்டு அங்க போய் விசாரிச்சுக்கங்க, எது வேணாலும் பண்ணிக்கங்க. ரம்யா இங்கதான் இருக்கிறியா? சரி சரியா, அந்த ராகுலுக்கு ஒரு போன் அடிமா. ஏமா ஏன் தம்பிக்கு போன் அடிக்க சொல்ற? அவனை கடைக்கு அனுப்பியிருந்தவன் நானு, இந்த படைக்கிறதுக்கு கொஞ்சம் பொருள்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தேன். அவன் இன்னும் ஆளே காணோம். எங்க இருக்கான்னு அவனுக்கு போன் அடிச்சு கேள. ஆ சரிம்மா, இரு இதோ கேக்குறேன். என்னங்க என்ன ரம்யா உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருந்தா போல, என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
ஏண்டி ஏன் அதை வந்துட்டு சொல்லியதான் ஆகணுமா?
ஆடே சொன்னா சொல்லுங்க, சொல்லலாம் போங்க, எனக்கு என்ன. சரி சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, படைச்சிடலாமா?
ஆ படடியே, அதுதான் உட்காந்துக்கிறேன் நானே. நீ எப்ப படைப்ப சாப்பிடாம உட்காந்துக்கிறேன் நானு.
ஆ எல்லாமே வேலை முடிஞ்சிச்சுங்க. உள்ள சாப்பாடு வேலை எல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த ராகுல் வந்தானே இங்க பூஜை அறையில வேலையை முடிச்சுட்டா படைச்சிட வேண்டியதான். அவனை தாங்க ஆளை காணோம்.
ஆ அவன்கிட்ட அனுப்புனேன், அது ஒரு வீணா போன தண்டம். அதுகிட்ட போய் நீ அனுப்பியிருக்க அப்புறம் கடைக்கு போய் அது அதெல்லாம் சுத்தி கிடக்காது, அதுக்கு ஒரு அக்கறையே கிடையாது. அதுகிட்ட போய் கொடுத்துருக்குற நீ.
அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? உங்ககிட்ட கொடுத்ததுக்கு நீங்க போக மாட்டேன் சொல்லிட்டீங்க. அப்புறம் அவன்கிட்ட தான் கொடுக்க முடியும். பின்ன ரம்யா வெளியே அனுப்ப முடியும்? உங்ககிட்ட சொன்னதை நீங்க தான் தூங்கிட்டே இருந்தீங்க. போங்க போங்கன்னதுக்கு என்னால போக முடியாது, அவன்கிட்ட கொடுங்க நீங்க தானே சொன்னீங்க. இப்ப நீங்களே வந்து ஏன் கொடுத்தேன்னு கேக்குறீங்க. எனக்கு என்ன, நான் வரப்ப நான் படைக்கிறேன் போவேன். என்னடி என்ன ரம்யா போன் எடுத்தானா இல்லையா அவன்? அம்மா போன் போகுது, ஆனா எடுக்க மாட்டாமா. சாரி விடு ரம்யா, அவன் வர அப்ப வரட்டும். என்ன இது இங்க உள்ளார போன் சத்தம் கேக்குது? அம்மாடி ரம்யா போனை கட் பண்ணுமா, அவன் இங்கே தான் போனை வச்சுட்டே போயிருக்கான். உள்ளார தான் ரிங் அடிச்சு கிடக்குது. நீ போன் போறதே வேஸ்ட். நீ போனை வை, அவன் வர அப்ப வரட்டும். நீ கொஞ்சம் உள்ளார வா, என் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க வா.